Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் கடைசி 30 வரக்கூடிய அந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலைகளால் தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தலையெழுத்துக்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப நவம்பர் 30 வரையும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முழுசாக என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த நவம்பர் 30 வரையும் கிரக நிலைகள் வந்து என்ன மாதிரி இருக்க போகுதுன்னா, கார்த்திகை மாதமாக இருக்கிறதுனால சூரியன் வந்து விருச்சக ராசியில் பயணம் செய்கிறாரு. அதனால் இது ஒரு விருச்சக நாட்களாக இருக்க போகுது. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் 8வதாக வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் பயணம் செய்கிறதுனால இது விருச்சக மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் பல கிரகங்கள் வந்து மாறுறாங்க. இந்த கிரகங்கள் மாறுறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கிரகங்கள் வந்து கன்னி ராசிக்கு சப்போர்ட் கிடைக்குமா, உங்களுக்கு பணமூட்டை வருமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்களை காட்டிலும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த 8வது கார்த்திகை மாதமானது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் உங்கள் எல்லா ராசிக்காரங்களுக்கும் பல மாதிரியான பலன்கள் கிரகங்கள் அள்ளித்தர போகிறாங்க. ஸோ அதில் கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்க போகுதுங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த மாதத்துக்கு சிறப்புக்கு காரணம் என்னென்னா ஐயப்பன் மற்றும் முருகன் தான். ஏன்னா இது இவங்களுக்கு உகந்த மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதம் பக்தர்கள் மாலை அணிவது சிறப்பு. திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இந்த கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்க போதா என்பதை தான் பார்க்க போகிறோம். இல்லை நன்மை இல்லைன்னா கவனமாக இருக்கணுமா, பணவரவு அதிகமாக இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கான பொது பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பொது பலனை தெரிஞ்சு அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க ஃபஸ்ட்டு பொது பலனை வந்து பார்க்கலாம். இந்த நவம்பர் 30 வரைக்கும் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு ஓரளவு சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அப்புறம் மாணவர்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்தணுங்க. அப்போ தான் தேர்வுகளில் வெற்றியானது பெற முடியும். அலுவலகத்தில் கூட வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான பலன் வந்து கிடைக்குங்க. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த அனுகூலமான பலனை பெறும்போது மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் வந்து கிடைக்கும். அப்புறம் அரசு வழியில் ஆதாயமானது கிடைக்கும். அதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை கிடைக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கான பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் ஈஸியாக கிடைக்க பெறுவீங்க. ஆன்மீகத்தில் கூட நாட்டம் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு யோகமும் தேடி வரும். சிறு சிறு தடைகள் மட்டும் ஏற்படும். அந்த தடைகள் எல்லாமே வந்து தகர்த்தெறிவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வரக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து தகர்த்தெறிய முடியும். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்ட பலன்கள் இதுதாங்க. ஸோ உங்களுக்கு பொது பலன்கள் என்னங்கிறத சொல்லிட்டேன் கிரக நிலைகளால். இப்போ உங்களோட ராசிக்கு வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த நவம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதனால் கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கன்னி உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. சாதிக்க திறமை கொண்ட உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் கிரக நிலைகளால் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். சூரியனால் இதுவரை தடைப்பட்டிருந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இனி நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். கடந்த கால நெருக்கடிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திட்டமிட்ட வேலைகளை ஒவ்வொன்றாக நடத்தி முடித்து ஆதாயமானது காண முடியும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். ராகு பகவானால் புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவர்களால் ஆதாயம் கூடும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். உடல்நிலையில இருந்த சங்கடங்கள் நீங்கும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் உண்டாகும். கேது சஞ்சாரத்தினால் வாழ்க்கையில ஒரு சில புதிய அனுபவங்கள் கிடைக்க பெறுவீங்க. சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சஞ்சாரம் பார்க்கறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். மாணவர்கள் கூட படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விவசாயிகளுக்கு இந்த டைம் முற்பகுதியில் யோகமாகவும் போக போக சிறு சங்கடங்களும் ஏற்படும். அதனால் விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். ஸோ கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பாதக்காரங்க எல்லாருமே இந்த கிரகநிலைகளால் இதற்கேற்ப நடந்து பலனடையணும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த வேலையானாலும் அதில் வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் யோகமான டைமாக இருக்கும். சனி பகவான் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை எல்லாமே வந்து இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள்லாம் வந்து விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். வழக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள்லாம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த மாற்றத்தை ஈஸியாக அடைய முடியும். சூரிய பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றிகளை உண்டாக்குவார். திட்டமிட்டு இருந்த வேலையெல்லாம் நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வயது முதிர்ச்சியின் காரணமாக நோய் நொடிக்கு ஆளாகி இருந்தவர்கள் அதிலிருந்து விடுபடுவீங்க.
வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் உங்கள் வேலை நடந்தேறும். கூட்டு தொழில லாபம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இந்த டைம் சாதகமாக இருக்கும். கவனமாக இருந்தாலும் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் கூட படிப்பில் முழுமையான கவனம் செலுத்தணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மதிப்பெண்களை பெற முடியும். ஆக மொத்தம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகளால் இந்த நவம்பர் 30 வரையும் இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விரட்டேஸ்வர வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா அனைத்திலும் வெற்றி உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் முன்னேற்றமான நாட்களாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் வந்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களை எல்லாம் லாபமாக்குவார். முடங்கியிருந்த தொழில்களை மீண்டும் இயக்க வைப்பார். வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பார். வியாபாரத்தில் எதிர்பாராத வரவை வழங்குவார். உங்கள் வாழ்வில் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். இந்த டைம் செவ்வாய் வகரமானாலும் சூரியனும் சனி பகவானும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார். கரெக்டாக சுக்கிரனுடைய சஞ்சார சாதகமாக இருக்கிறதுனால வருவாயானது அதிகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடத்துல பணியாளர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அதாவது உத்தியோகம் பார்க்கக்கூடிய உங்களுடைய இடத்துலையே பணியாளர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். சிறு நிறுவனங்களில் வேலை செய்வதற்கு விருப்பம் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். உங்கள் திறமையானது முழுசாக வெளிப்படும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த டைம் படிப்பில் முழுமையான அக்கறை வேண்டும். அப்போ தான் உங்களுடைய வெற்றியானது பார்த்திட முடியும். ஆக மொத்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் 30 வரையும் இதுதான் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளவு உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் கன்னிராசிக்காரங்க மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப நவம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து கன்னிராசிக்காரங்க பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற இந்த தாள்களை வந்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுற இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.